ஹாய், வணக்கம். நான் நித்யா ராமதாஸ் பேசுகிறேன். மகாராஷ்டிரா மாநிலத்தில் ரேணுகா தேவி கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் மாடியில் நின்றுட்டு கீழே முற்றத்தில் இருக்கிற ஒரு சின்ன வாயுள்ள குடத்துல காசு போட்டோம்னா நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும், அப்படி இல்லைன்னா நிறைவேறாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் போட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு மாடியிலேருந்து எய்ம் பண்ணி அந்த குட்டி வாயுள்ள அந்த குடத்துக்கு காசு போட்டப்போ காசு கரெக்டாக விழலை. சரி, இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு காசு போட்டப்போ காசு விழுந்துடுச்சு. ஆனால் எதையும் வேண்ட மறந்துட்டேன். ஆனால் யோசிச்சு பாருங்களேன், நம்முடைய வேண்டுதல்கள், நம்முடைய கனவுகள் நிறைவேறுவதையும் நிறைவேறாமல் போவதையும் ஒரு குட்டி வாயுள்ள ஒரு குடம் தான் டிசைட் பண்ணணுமா? அவங்க அந்த குடத்துக்கு பதிலாக ஒரு பெரிய அண்டாவை வச்சிருந்துருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த முற்றத்தில் விழும் அத்தனை காசுகளுக்குமே அந்த கனவுகள் நிறைவேறட்டும்னு மனசை கொஞ்சம் தாராளமாக வச்சிருந்துருக்கலாம். அது எதுவுமே இல்லாம நம்முடைய கனவுகள் நிறைவேறுவதற்கு நாம ஒரு குட்டி limitations கொடுக்குறோம்ல, அதுதான் இங்க பிரச்சனையே இல்ல?